வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம நம்ம jayamravi அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்துள்ள kathalikka Neramillai திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தினுடைய பிளாட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ நான் பிளாட்டை சொல்லிட்டேன்னா உங்களுக்கு ஸ்பாய்லராக போயிடும் தான் நினைக்கிறேன். ஸோ அதனால் ஸ்பாயில் ஆகாத மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பிளாட்டை மட்டும் சொல்கிறேன். அதாவது ஆம்பளையே இல்லாமல் குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஹீரோயின், எனக்கு குழந்தையே வேணாம்னு நினைக்கக்கூடிய ஹீரோ, இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் தனித்தனியாக காட்டுறாங்க. கடைசியில் என்ன ஆச்சு அப்படிங்கிறது இந்த திரைப்படத்தினுடைய கதை. ஸோ ஆக்சுவலாக இது பிளாட் கிடையாது, பிளாட் வந்துட்டு வேற ஒரு விஷயம் இருக்குது பெருசாக. பட் அதை நான் சொன்னேன்னா உங்களுக்கு ஸ்பாய்லர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதோட முடிச்சுக்கிறேன். பட் இதுவே உங்களுக்கு ஒரு கியூரியாசிட்டியை உண்டாக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். சரி, இந்த திரைப்படத்தினுடைய பாசிட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, பயங்கர ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்டோரி. தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அதுவும் இந்த காலத்து பசங்க பொண்ணுங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்டோரி, ஒரு ஜென்செட் ஜென்ரேஷன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்டோரியை வந்து எடுத்திருக்காங்க. அது ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்டோரி அப்படின்னே சொல்லுவேன். அதுவும் இந்த காலத்தில் நிறையா பேர் வந்துட்டு இந்த பொண்ணுங்க பசங்க நிறையா பேர் வந்துட்டு எனக்கு குழந்தை வேண்டாம், ஒன்லி லிவிங் டுகெதரில் மட்டும் இருந்துக்கலாம், மேரேஜ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஆடியன்ஸை தான் இந்த படம் டார்கெட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்தில் அந்த மாதிரியான கேரக்டர்ஸ் தான் நிறையா பேர் இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கே மேரேஜ் அதை பற்றியுமே இந்த படம் பேசியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஒரு சின்ன பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கே அப்படின்னாவே வந்துட்டு வானவில் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் கலாய்ச்சி நம்ம பார்த்துருப்போம் நிறைய இடத்துல. பட் அப்படியெல்லாம் கிடையாது, கே அப்படிங்கிறதுமே ஒரு புனிதமான உறவு அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தில் காட்டுறாங்க. அது எத்தனை பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. பட் அதை ஒரு சின்ன போர்ஷனாக காட்டுறாங்க. அது ஒரு குட்டி பாசிட்டிவாக நம்ம இந்த படத்தில் எடுத்துக்கலாம். அடுத்த பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்ம ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய மியூசிக் தான். ஸோ மியூசிக் பயங்கரமாக போட்டிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த சாங் ஒன்று வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அண்ட் ஆல்சோ அந்த சாங்குடைய பிஜிஎம்மை மட்டும் தூக்கி படத்தினுடைய முக்கியமான கட்டத்தில் அந்த பிஜிஎம் அப்படியே மெதுவாக தூவி விட்டுருக்காரு. அதெல்லாம் கேட்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ வந்துட்டு நம்ம ஹீரோ கேரக்டருக்கு ஒரு எக்ஸ் லவர் ஒருத்தங்க இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த எக்ஸ் லவருக்கு ஒரு பிஜிஎம் போட்டிருந்தார், ஒரு இங்கிலீஷ் பிஜிஎம். அது அல்டிமேட்டாக இருந்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்புறம் நிறைய இடத்துல நான் ஃபீல் பண்ணது என்ன அப்படின்னா, அந்த சீனில் பிஜிஎம் ஓடிட்டு இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த இடத்துல ப்ளே ஆகிட்டு இருக்கு, கவனிச்சு பார்த்தா தான் தெரியும் அந்த இடத்துல பிஜிஎம் ஓடிட்டு இருக்குன்னு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா அப்படியே ஸ்லோவாக அழகாக வந்து பார்த்தோன்னா அந்த பிஜிஎம் போட்டிருந்தாரு. அந்த சீனோட சிங்க் ஆகி நம்ம உருகிட்டு இருக்கும்போது ஒரு பேக்ரவுண்ட்ல வந்து பார்த்தோன்னா அந்த பிஜிஎம் ஸ்டார்ட் ஆகும். அதெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்தில் நம்ம ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய ஒர்க்கு வேற லெவலில் தாங்க சொல்லி ஆகணும். அதுக்கப்புறமா இன்னொரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் ரெண்டு கேரக்டராக ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி சூப்பராகவே காட்டியிருந்தாங்க. ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நித்யா மேனன் அவர்களுடைய அந்த கேரக்டர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம jayamravi அவர்களுடைய அந்த கேரக்டர். ஸோ அந்த ரெண்டு கேரக்டரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிறதே ரொம்ப சூப்பரான இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது அவங்களுடைய புரிதல் என்ன, இந்த கல்யாணம்னா என்ன, குழந்தை பெற்றுக்கிறதுனா என்னங்கிறத பற்றி அவங்களுடைய புரிதல் என்ன அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கேரக்டருக்கும் ஆரம்பிச்சு அந்த ரெண்டு கேரக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கிளைமேக்ஸாக வச்சிருந்தாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் எதுவும் புரியாதவங்க கிளைமேக்ஸில் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத நோக்கி தான் அந்த படம் போகுது. ஸோ அந்த கேரக்டர் ஆர்க் வந்துட்டு ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அந்த நித்யா மேனன் அண்ட் jayamravi அவர்களுடைய அந்த கேரக்டர் அந்த டிசைன் பண்ண விதம் வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இந்த திரைப்படத்தில் அந்த பிஜிஎம் நல்லா இருந்துச்சு, அப்புறம் அந்த கேரக்டரை யூட்டிலைஸ் பண்ண விதம் நல்லா இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஸ்டோரி ரொம்ப ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்டோரி. இந்த மாதிரி நிறையா பாசிட்டிவ்ஸ் இந்த திரைப்படத்தில் இருந்தாலுமே நெகட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் மெயினான நெகட்டிவ் என்னன்னா பயங்கரமான லேக். படம் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக வந்து பார்த்தோன்னா போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெண்டு கேரக்டர்ஸ்க்கும் இன்ட்ரோ கொடுத்து அவங்க என்ன புரிதலில் இருக்காங்கன்னு சொல்லி காட்டி அப்படியே அவங்க வாழ்க்கையில் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுலேயே ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிடுது. அது கூட ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நான் சொல்லுவேன். ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமான இழுவை, சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உட்காரவே முடியாத அளவுக்கு லேக் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா படத்தினுடைய இன்ட்ரோல் பிளாக்ல ஒரு விஷயம் ஒன்று நடக்குது. அந்த விஷயத்துக்கு காரணமாக இருக்கிறவங்க ஹீரோ அண்ட் ஹீரோயின், அவங்க ரெண்டு பேர் தான். அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு அந்த விஷயம் எப்படி தெரிய வருது அப்படிங்கிறத நோக்கி தான் படமே ஓடுது. அவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா படம் முடிஞ்சு போச்சு. ஆனால் அதை வந்துட்டு மறைச்சு வச்சு மறைச்சு வச்சு கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. அடுத்து ஒரு 1.25 மணி நேரத்துக்கு அதையவே கொண்டு போகிறாங்க. ஸோ நடுவில் நமக்கு போர் அடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம jayamravi அவர்களுடைய எக்ஸை கூப்பிட்டு வந்து ஒரு மாதிரி கதையை வேற ட்ராக்ல கொண்டு போக ட்ரை பண்ணுறாங்க. பட் அதுவும் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகல பெருசாக. ஸோ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே வந்துட்டு பயங்கரமான லேக் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எப்போதாண்டா நம்ம ஹீரோக்கு ஹீரோயினுக்கு அந்த விஷயம் தெரிய வரும் அப்படிங்கிறத நோக்கியே தான் படம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனாலே வந்துட்டு பயங்கரமாக போர் அடிக்கிற மாதிரி தான் செகண்ட் ஹாஃப் போச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் இன்னொரு விஷயம் நான் சுத்தமாக எதிர்பார்க்காத என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படம் பார்க்குறப்ப அந்த செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆகுறப்ப நமக்கு ஒரு விஷயம் தோணும், கிளைமேக்ஸ் இதுதானே, இதுதானே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணலை. கிளைமேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேறு மாதிரி ட்ரை பண்ணிட்டாங்க. நான் அதை சுத்தமாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ அவங்க அப்படி பண்ணுவாங்கன்ட்டு. பட் அப்படி பண்ணியிருந்தாங்க. எனக்கு அந்த கிளைமேக்ஸில் பெருசாக உடன்பாடு இல்லை. இந்த படத்தில் இருந்த கிளைமேக்ஸ் நான் ஒரு கிளைமேக்ஸ் யோசிச்சு வச்சுருந்தேன், அது கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்குமோங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் அது வந்து எல்லாரும் கெஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளைமேக்ஸ் வைக்காமல் வேறு கிளைமேக்ஸ் வச்சுருந்தாங்க. பட் அது புதுசாக இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது இது புது டெக்னிக் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ நான் சொல்கிற விஷயங்களெல்லாம் படம் பார்த்தவங்களுக்கு தான் புரியும்னு நினைக்கிறேன். படம் பார்க்காதவங்களுக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா நாம எக்ஸ்பெக்ட் பண்ணுற கிளைமேக்ஸ் இந்த படத்தில் இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அடுத்த நெகட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நித்யா மேனன் அண்ட் jayamravi அவர்கள் அவங்க ரெண்டு பேர்த்துடைய கேரக்டர்ஸை தாண்டி வேற யாருமே இந்த படத்தில் நிற்கல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ நம்ம யோகி பாபு அவர்கள் அப்பப்போ வந்துட்டு போறாரு. அவருடைய காமெடியும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகல. பட் அவர் காமெடி பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரியுது. அப்புறம் நம்ம வினய் அவர்களுமே இந்த படத்தில் இருக்காங்க. அவருக்கெல்லாம் பெருசாக ரோல் கிடையாது. ஸோ அவரை வச்சு ஒரு மெசேஜை இந்த படத்தில் சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். அண்ட் ஆல்சோ இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் இருந்தாங்க. நம்ம நித்யா மேனன் அவர்களுடைய சித்தின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்களுடைய அம்மா அப்பான்னு சொல்லிட்டு நிறைய கேரக்டர்ஸ் இந்த படத்தில் இருந்தாலுமே எதுவுமே வந்துட்டு மனசில் நிற்கிற மாதிரி இல்லை. நம்ம jayamravi அவர்கள், அதை தாண்டி நித்யா மேனன் அவர்கள், அதுக்கப்புறம் ஒரு சின்ன பையன் ஒருத்தன் வருவான். அந்த பையனுடைய கேரக்டர் நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். மொத்தமாக ஒரு 3 கேரக்டர் தான் இந்த படத்தில் இருக்குது. ஆனால் இந்த 3 கேரக்டருக்குமே சூப்பராக வந்துட்டு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லலாம். மற்ற கேரக்டர்ஸை கண்டுக்காம விட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ ஆக மொத்தத்தில் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு போரிங்கான ஸ்க்ரீன் பிளே, பயங்கர லேக் ஆகிற மாதிரியான காட்சிகள் செகண்ட் ஹாஃப்ல நிறையாவே இருக்குது. அண்ட் ஆல்சோ கேரக்டர் டிசைனிங் அப்படிங்கிறது அந்த ஹீரோ ஹீரோயினை தாண்டி பெருசாக வேற எங்கேயும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நெகட்டிவாக வந்து பார்த்தோன்னா இந்த திரைப்படத்தில் நம்ம சொல்லலாம். ஸோ ஃபைனலாக என்ன தான் ப்ரோ சொல்ல வர, ஒர்த்தா பார்க்கலாமா வேணாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு புது கதை. ஸோ நீங்கள் புதுசாக ஒரு கதையை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த படத்துக்கு நீங்கள் போங்க. ஆனால் பயங்கரமாக லேக் ஆகும், அதையும் நான் இப்போவே சொல்லிட்டேன். உங்களால் வந்துட்டு ஒரு 2 மணி நேரம் லேக் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு புது கதையை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இருந்தீங்கன்னா போகலாம். இல்லை இல்லை ப்ரோ, எனக்கு வந்துட்டு லேகெல்லாம் ஆச்சுன்னா நான் தாங்க மாட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த படம் ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி ஓகே நண்பர்களே, இந்த காதலிக்க நேரமில்லைங்கிற திரைப்படத்திற்கு என்னுடைய ரேட்டிங்ஸ் என்ன அப்படின்னா 6.8 out of 10. So நீங்கள் இந்த திரைப்படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்ததா இல்லைன்னு சொல்ல மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.